ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் எடுத்துக்காட்டு நாலு புள்ளி அஞ்சு. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? பச்சை நிற புள்ளியை பொறுத்து இளஞ்சிவப்பு நிற புள்ளியை கொடுக்கப்பட்ட திசையில் கொடுக்கப்பட்ட கோண அளவிற்கு சுற்றுகன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், தொண்ணூறு டிகிரி கடிகார சுற்றின் எதிர் திசைன்னு சொல்கிறாங்க. கடிகாரம் சுற்றுறதுக்கு எதிர் திசையில் தொண்ணூறு டிகிரின்னு சொல்கிறாங்க. இது வந்து பச்சை கலரில் குத்துக்கிறாங்க, இதுதான் நீல சிவப்பு நிறத்தில் குத்துருப்பாங்க. அப்போ இது பொறுத்து நம்ம கடிகார எதிர் திசையில் கடிகார முள் பார்த்திங்கன்னா இங்கே பன்னிரெண்டு, இந்த சைடு மூணுனா இந்த மாதிரி சுற்றின்னு வரோம். எதிர் திசைனா இந்த மாதிரி சுற்றணும். தொண்ணூறு டிகிரினா இந்த சைடு வரும். பாருங்க, இங்கே மேலேருந்து ரெண்டு இருக்குதுங்களா, நம்ம இந்த சைட்லேருந்து ரெண்டு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த சைடு மூணு இருக்குதுங்களா, இங்கே மேலேருந்து மூணு எடுத்துக்கணும், இந்த இடத்துல வரும். அப்போ அப்படி இல்லைன்னா இது பாருங்கள், ஒன்று ரெண்டு, மேல் பக்கமாக எவ்வளோ போகுது, ஒன்று ரெண்டு மூணு. அதே மாதிரி இந்த சைடு பார்த்திங்கன்னா இந்த சைடு மூணு எடுத்துக்கணும், இந்த சைடு ரெண்டு எடுக்கணும். இப்போ மூணு ரெண்டு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு கரெக்டாக வரும். அப்போது இது ஏ டேஷ். அப்போது தொண்ணூறு டிகிரி கடிகார சுற்றின் எதிர் திசையில் நம்ம குறிச்சிட்டோம். இதுதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், நூற்றி எண்பது டிகிரி. அப்போது இதுக்கு இங்கே இது குறிச்சிருக்காங்கன்னா இதுக்கு எதிராக இது எங்கே இருக்கோ அதே இடத்துல தான் இந்த சைடு வரும் உங்களுக்கு. அப்போது இது பாருங்கள், இந்த சைடு இது ஒன்று ரெண்டு மூணு, மேலேயும் ஒன்று ரெண்டு மூணு. அதே மாதிரி இந்த சைடும் அதே மாதிரி தான் மூணு மூணுன்னு வரணும். அப்போது ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று ரெண்டு மூணு. அப்போது இந்த இடத்துல உங்களுக்கு வரும். இது கூட இங்கே ஏ டேஷ்ன்னு வரும் உங்களுக்கு. இதுதான் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு நாலு புள்ளி அஞ்சு முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?